குடும்பத்தில் தீய சக்திகளை தடுத்து சகல செல்வத்தையும் தரும் சக்தி தேவிக்கு உகந்த ஐஸ்வர்ய கோலத்தின் மகிமை. ஐஸ்வர்ய கோலம் என்பது செல்வத்தை அளிக்கும் கோலம் மட்டுமல்ல, அது கோலம் என்பதையும் தாண்டி ஸ்ரீ சக்கரம் போன்ற ஒரு எந்திரம். அதில் பல அற்புதமான தத்துவங்கள் அடங்கியுள்ளன. ஐஸ்வர்யம் கொளிக்கும் வாழ்வை, அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய உன்னதமான வாழ்க்கையை உனக்கு தருவேன் என்று சக்தி தேவியை கூறும் வகையில் அமைந்துள்ளது ஐஸ்வர்ய கோலம். சக்தியின் ரூபமான லட்சுமியை மட்டுமல்ல, ஈஸ்வரனின் கோலத்தையும் நமக்கு காட்டுகின்றது ஐஸ்வர்ய கோலம். அந்த கோலத்தில் உள்ள முக்கோண நாற்கோணங்கள் ஒன்றுக்குள் ஒன்று அடங்கியுள்ளதன் சூட்சமம் அதுதான். மேலும் கீழும் சிவசக்தி ஆகிய ஈஸ்வரர் நின்றிருக்க, இடபுறமும் மற்ற இரு மூர்த்திகளான பிரம்மாவும் விஷ்ணுவும் தத்தம் பத்னிகளுடன் நிற்பதை குறிப்பது அது. அவர்களை சுற்றி கங்கை, காவேரி, யமுனை, நர்மதா, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா போன்ற புண்ணிய நதிகளின் தேவியர் பக்தர்களுக்கு சக்தியையும் செல்வ வளத்தையும் மனதில் தூய்மையையும் தந்த வண்ணம் உள்ளனர். சக்தியை காத்து நிற்கும் பன்னிரண்டு பரிவார யோகினிகள், தேவி சன்னதியின் துவாரபாலகர்களான தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், காமேஸ்வரி, மோதினி, விமலா போன்ற எட்டு சித்திகளை கொண்ட எட்டு ஆவரண தேவதைகள், சந்திரன், சூரியன் ஆகியோரும் இந்த கோலத்தில் அடங்கியுள்ளனர். ஐஸ்வர்ய கோலத்தை பிரார்த்திக்கும் முறை: பூஜை அறையில் அல்லது வேறு எந்த இடத்திலும் ஐஸ்வர்ய கோல படத்தை மாட்டி வைத்து அதன் முன் நெய் விளக்கேற்றி வைத்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நடக்கும். பௌர்ணமியில் வேண்டுதலை துவக்கி அமாவாசை, அடுத்த பௌர்ணமி, மீண்டும் அடுத்த அமாவாசைக்கு முதல் நாளன்று வேண்டுதலை முடிக்கும் பொழுது நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகிவிடும். வேண்டுதல் முடிந்த மறுநாள் முதல் தேய்பிறை போல நம்முடைய பிரச்சனைகள் மறைய துவங்கும். பௌர்ணமி என்று நம் பிரார்த்தனையை ஒரு காகிதத்தில் எழுதி அதை மடித்து அந்த காகிதத்தினால் ஐஸ்வர்ய கோலத்தை ஒருமுறை தொட்டுவிட்டு சாமி பீடத்தில் ஒரு இடத்தில் வைத்துவிட வேண்டும். அதன் பின் ஒரு நெய் விளக்கை ஏற்றி ஐஸ்வர்ய கோலத்திற்கு முன் அதை காட்டிவிட்டு சாமி அறையில் வைத்துவிட வேண்டும். ஹாலில் மாட்டப்பட்ட படத்திற்கும் அதை செய்யலாம். பிறகு நமக்கு தெரிந்த லட்சுமி அஷ்டோத்திரம் போன்ற ஏதாவது ஒரு துதியை சொல்லி நம்மால் இயன்ற ஒரு சிறிய நிவேதனத்தை செய்யலாம். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்களும் இவ்வாறே பிரார்த்தனை எழுதப்பட்டுள்ள காகிதத்தால் ஐஸ்வர்ய கோலத்தை ஒரு முறை தொட்டுவிட்டு நெய் விளக்கேற்றி அதை ஐஸ்வர்ய கோலத்திற்கு முன் காட்டிவிட்டு வைத்துவிட வேண்டும். அசௌகரிய நாட்களிலும் முடியாத தினங்களிலும் வீட்டிலுள்ள வேறு எவர் வேண்டுமானாலும் அதை தொடர்ந்து செய்யலாம். ஆலயத்தில் அர்ச்சகர்கள் தெய்வத்திற்கு அர்ச்சனை செய்வது போன்றே இதுவும். அட்சய திருதி என்று இப்பூஜையை செய்வது மிகவும் விசேஷம். அன்று மட்டுமோ அல்லது அன்றிலிருந்து தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குமோ செய்யலாம். ஐஸ்வர்ய கோலத்தினால் என்ன பயன்? இந்த கோலத்தை பூஜை அறையில் மட்டுமல்ல, வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் மாட்டலாம். வீட்டில் செல்வ வளம் பெருகும், மகிழ்ச்சி தாண்டவமாடும், மனம் அமைதி பெறும். காவல் தேவதைகள் தீய சக்திகளை வீட்டிற்குள் நுழைய விடாது. இப்படி பல நன்மைகளும் அந்த கோலத்தை முறையாக பிரார்த்திப்பவர்களுக்கு கிடைக்கும். இத்தனை தெய்வங்களும் கொலுவிருக்கும் சக்தி வாய்ந்த ஐஸ்வர்ய கோலம் மாட்டக்கூடிய படமாக கடைகளில் கிடைக்கிறது. அதனை வாங்கிக் கொள்ளலாம் அல்லது வீட்டிலேயே செய்யலாம். ஐஸ்வர்ய கோலம் ஸ்டிக்கராகவும் கிடைக்கிறது. அதை வாங்கி கெட்டியான அட்டையில் ஒட்டி அலங்கரித்தும் பூஜிக்கலாம்.